ஏடி முப்பாத்தா, அடுப்படி நல்லா போடுறது போடுறபடி இருக்குது, இங்க வந்து ஒய்யாரமா படுத்துட்டு இருக்கிற. ஏன் உன்னை தாண்டி. ஏய்
எதுக்கு கழுதை கத்துற மாதிரி கத்திட்டு இருக்கீங்க? கழுதையாவது கொஞ்சம் மெதுவா கத்தும். நீங்க கத்துற கத்து இருக்கே கழுதையை விட மோசமா இருக்குதாக்கும்.
ஏடி அறிவு கட்டவளே, நேத்து போய் என்ன வேலை பார்த்து வச்சிருக்கிற?
என்ன வேலையை பார்த்தாங்களாமா? விவரமா சொன்னாதான் புரியும்.
ஏ லூசு லூசு, வீட்டுக்குள்ள சோறாக்கி திங்கிறதுக்கு உன்னால முடியல, ஊர் புற வம்பு சண்டை இழுத்துட்டு வந்துட்டு இருக்கிற.
இங்க பாருங்க மாமா, எனக்கு கொஞ்சம் வாய் அதிகம் தான். அதுக்காக வம்பு சண்டையில எடுத்துட்டு வர மாட்டேனாக்கும். என்னை தேடி வர சண்டையே உண்டுலன்னு பாப்பேன்.
அது சரிடி, அப்படிதான் நேத்து சாமியார் பார்க்க போனியா?
அச்சோ, கண்டுபிடிச்சிட்டாப்ல போலயே. சமாளிப்போம். என்ன சாமியாரை பார்க்க போனியா?
ஏய் லூசு, நேத்து சாமியார் யாரையாவது பார்க்க போனியா?
எந்த சாமியார் பார்க்க போனியா?
ஏய் உன்னை மரியாதையே கேக்குறேன், நேத்து சாமியாரை பார்க்க போனியா?
நானும் மரியாதையா சொல்லிட்டேன், எந்த சாமியார் பார்க்க போனேன்?
அப்போ நீ நேத்து நீ சாமியாரை பார்க்க போல. உண்மையை சொல்லு முப்பாத்தா, அப்புறம் நான் கெட்ட கோபம் ஆயிருமா கணக்கு.
என்ன சும்மா மிரட்டிட்டு இருக்கீங்க? ஆமா, நான் சாமியாரை பார்க்க போனேன். இப்ப என்ன இருக்கு?
சாமியாரை எதுக்கு பார்க்க போனேன் இப்ப எனக்கு தெரிஞ்சே ஆகணும்.
சாமியார் எதுக்கு பார்க்க போவாங்க? செய்வன வைக்கிறதுக்கு தான் போனேனாக்கும்.
செய்வன வைக்க போனியா? அடி பாவி, யாருக்குடி, எந்த குடும்பத்துக்குடி?
அட மாமா, என்ன விவரம் தெரியாம பேசிட்டு இருக்கீங்க? ஒரு டாக்டர் பொண்ணு இப்ப கொன்னாங்கல்ல, அந்த பையனுக்கு தான் செய்வன வைக்கிறதுக்கு போனானாக்கும்.
என்னடி சொல்ற?
அட ஆமா மாமா, அவனுக்கு என்னைக்கு கோர்ட்ல தண்டனை கிடைச்சு அவன் எப்ப தண்டனை அனுபவிக்கிறது? அதுதான் செய்வன வச்சு அவனை கொன்னலாம்னு முடிவு பண்ணேன், அதுதான் போனேன்.
அடி பாவி, இந்த வேலையெல்லாமா நீ பார்க்க ஆரம்பிச்சிட்டியா?
பொண்ணுங்க மேல கை வச்சா வெட்ட வேண்டியது விரல் இல்ல மாமா, தலைய.
என்னடி பாகுபலி டயலாக்லாம் பேசிட்டு இருக்க?
அட பாகுபலி டயலாக்ல இல்ல, இதுதான் உண்மையான டயலாக். அவங்க தலையை எடுக்கணும், அதுக்கு தான் போய் செய்வன வைக்கிறதுக்கு போனேன்.
அடி பாவி, செய்வன வைக்கிறதுக்கு போனியா? அதையாவது ஒழுங்கா வச்சுட்டு வந்தியா?
எங்க வச்சா அந்த சாமியாரு? உருப்படியா வைப்பானாக்குன்னு போனேன். கடைசியில காசு வாங்கிட்டு ஏமாத்திட்டாங்க மாமா. அவன் ஒரு ஃப்ராடு.
சாமியார் ஃப்ராடுன்னு தெரிஞ்சதுலடி, பேசாம வர வேண்டியதானடி.
அது எப்படி பேசாம வருவாங்க? சாமியார் ஃப்ராடுன்னா அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்களா? அதுதான் அவனை தூக்கி போட்டு நாலு மிதி மிதிச்சிட்டு வந்தேன். சும்மா எப்படி விட்டுட்டு வர முடியும்?
பாத்தீங்களா மக்களே, வீட்டுல சோத திருண்டு பேசாம இல்லாம ஊர் நாயம் உலக நாயத்துக்கெல்லாம் பிரச்சனை போய் அந்த சாமியாரு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா. கடைசியில அந்த போலீஸ்கார என்னை கூட்டிட்டு போய் லாடம் கட்டிட்டான். இப்ப அடி வாங்கினது நானு. திமிர் நாயம் பாருங்க அவன் எப்படி பேசுறான்னு.
என்னங்கம்மா அடி வாங்குனீங்களா? அட அட, போலீஸ் ஸ்டேஷன் போறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கணும்ல.
உன்கிட்ட சொல்லி என்னடி ஆக போகுது? நீ எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை, எல்லாத்துக்காரன்ற புருஷன் தான் கை காமிச்சு விடுவ. அதுதான் நானே போயிட்டேன்.
அட, நான் எதுக்கு அப்படி சொல்ல போறேன்? உங்களை எதுக்கு புடிச்சிட்டு போனாங்க? வாங்க போலீஸ்காரங்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வருவோம். ஏமாத்துனது அந்த சாமியாரு, நீங்க என்ன மாமா பண்ணுவீங்க? வாங்க போய் போலீஸ் ஸ்டேஷன் போலாம்.
வேணா தாயே, அடி வாங்கறதுக்கு எனக்கு உடம்புல தெம்பு இல்லை. தயவு செய்து நான் ஆளை விடுமா. அவனுங்க அடிச்சு அடிக்கி இப்பவே எலும்பெல்லாம் உடஞ்சு போச்சு. போய் பத்த வைக்கணும்டி.
எனத்த பத்த வைக்க போறீங்க?
எலும்பு தான், அப்புறம் என்ன உன்னைவா பத்த வைக்க முடியும்?
ஆமா, பத்த வச்சு கொண்டு போடுங்க. நிம்மதியா படுத்து தூங்க விடுறீங்களா? முப்பாத்தா முப்பாத்தான்னு கத்திக்கிட்டே இருக்கீங்க. போங்க, போய் வேலை இருந்தா பாருங்க.
அடி பாவி, கட்டின புருஷன் அடி வாங்கி நொந்து நூடில்ஸ் ஆகி வந்திருக்க கதையை சொன்னா அவன் என்னமோ அசால்ட்டா போக சொல்றா. சி, இவெல்லாம் ஒரு பொண்டாட்டி.
ஆ, போங்க போங்க, போகும்போது ரூம் கதவை சாத்திட்டு போங்க. சும்மா வந்து எழுப்பிட்டு கொஞ்ச நேரம் தூங்க விடுங்க. என்னடா புட்டு சோகமா இருக்கற? ஒண்ணும் இல்லடா. இல்லையே, நீ ஒண்ணு இல்லைன்னு சொல்றதுலயே நிறைய இருக்கும் போலயே. என்னாச்சு சொல்லு. அது ஏன்டா கேக்குற? நேத்து கிருஷ்ண ஜெயந்தி வந்துச்சு. எங்க அம்மா கிருஷ்ணர் வேஷம் போட்டாங்க. சரி எனக்கு போட்டு சீக்கிரமா அனுப்பிச்சிருவாங்கன்னு பார்த்தோம்னா காலையில ஆரம்பிச்சது சாயங்காலம் வரைக்கும் முடியல. பத்தாததுக்கு கிருஷ்ணருக்கு ஒரு வேஷ்டி சட்டை கொடுத்தாங்க. அந்த வேஷ்டியை போட்டோம்னா உச்சா போக முடியல தெரியுமா? என்னடா சிரிப்பு வருதா? இதெல்லாம் கூட பரவாயில்லடா. எங்க அம்மா யசோதா வேஷம் போடுறேன்னு போட்டு என்னைய அடி அடி அடிச்சிட்டாங்கடா. பழைய பகையெல்லாம் மனசுல வச்சு கிருஷ்ண ஜெயந்தி அதுமா தீர்த்துக்கிட்டாங்கடா. பரவாயில்லடா, உங்க அம்மா விவரம் தான். அம்மா உங்க அண்ணன் எங்க? எங்க அண்ணனா? அவன் இன்னும் மோசம். என்னடா சொல்ற? அவனுக்கு ராதை வேஷம் போட்டு விட்டாங்கடா. நேத்து காலையில ஆரம்பிச்ச மேக்கப் அதுவும் முடியல, ரொம்ப நேரம் ஆச்சு. எங்க அண்ணன் பாவம்டா. டேய், இந்த கிருஷ்ண ஜெயந்தி வந்தாலும் வந்துச்சு, எல்லா வீட்லயும் குழந்தைங்களை போட்டு பாடாப்படுத்துறாங்கடா. ஏன் அது மட்டுமா? வைகாசி விசாகம் வந்தா முருகர் வேஷம் போட்டு சாவடிக்கிறாங்க. ஆடி மாசம் வந்தா அம்மன் வேஷம் போட்டு சாவடிக்கிறாங்க. நவராத்திரி வந்தா எல்லா சாமி வேஷத்தையும் இந்த மூஞ்சில தான் போடுறாங்க. நான் பெருசாகிறதுக்குள்ள எல்லா சாமி வேஷத்தையும் என் மூஞ்சில போட்டுருவாங்க போல. டேய், இதெல்லாம் என்ஜாய் பண்ணு. பெருசா வந்து போட முடியுமா? டேய், பெருசா வந்தாலும் விட மாட்டாங்கடா. வீட்ல ஆம்பளை பிள்ளைய பொறக்குறது எவ்வளவு கொடுமை தெரியுமா? சஞ்சய், புட்டு, புட்டு. என்னம்மா? புட்டு, சாயங்காலம் சாய்பாபா கோயிலுக்கு போகணும். வா, சாய்பாபா மாதிரி வேஷம் போட்டு விடுறேன்.